அப்புறம் நீட் எழுதும் போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா எங்களுக்கு டீச் பண்ணவங்க வந்து டாக்டர்ஸ் சில பேர் வந்து டீச் பண்ணாங்க.
காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். எல்லா எக்ஸாமும் எழுதணுன்ற
ஓ, எக்ஸாம் எழுதுறது பிடிக்கும் உங்களுக்கு, ஒரு வித்தியாசமானவங்க இருக்காங்க. ஓகே,
தற்கொலைலாம் பண்ணிக்கிறாங்க, என்னென்னமோ நெகட்டிவ்ஸ்லாம் வருதுல்ல.
என்னோடய ஃபேமிலியில் நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய எஃபெக்டை கொடுத்துருக்கேன் நான் எல்லாத்துலேயும்.
வாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 12 பேர் நீங்கள் வந்து வேறு வேறு பேக்ரவுண்டில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு திறமைக்கு வந்து சில விஷயங்கள் வாழ்க்கையில் தடை இல்லை அப்படின்னு நீங்கள் உணர்த்திருக்கீங்க இல்லைங்களா? உங்கள் பிறந்த சூழ்நிலைகள் வேறு, அப்பா அம்மா வேறு, செய்கிற வேலை வேறு, உங்களுக்குள்ளே எந்த விதமான காமனாலிட்டியும் கிடையாது. இந்த 12 பேர் இன்றைக்கி இங்கே வந்து நீங்கள் 9 பேர் உட்காந்துருக்கீங்க நம்ம முன்னாடி. All 9 of you are unique. 9 பேருமே யுனிக்கான ஒரு வாழ்க்கை பாதையில் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. நான் பேக்ரவுண்டை செக் பண்ணேன், பார்த்தேன். நம்ம எல்லாருமே அறிமுகம் ஆகிக்கலாங்களா? அறிமுகம் ஆகிக்கலாம். ஸோ that நீங்கள் உங்கள் பேக்ரவுண்ட் என்ன, என்ன உங்களுக்கு மோட்டிவேஷன், ஏன் நீங்கள் டாக்டர் ஆகணும்னு நினச்சிங்க?
சின்ன வயசுலேருந்தே, ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பயோமேக்ஸ் குரூப் வந்து அதனால எடுத்தேன் ஃபஸ்ட்டு 10th முடிச்சுட்டு. அப்புறம் வந்து லைக் சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்து ஆன் the whole வந்து நமக்கு ஆயிடணும். அப்புறம் வந்து ரொம்ப லைக்
ஒரு அப்பா அம்மாவுடைய இனிஷியல் இது உங்களுக்கு ஓகே.
ஆமாம். அப்புறம் வந்து வீட்டில் யாரும் ஃபஸ்ட் கிராஜுவேட்ஸ் யாருமே இல்லை.
ஆனால் எனக்கு உங்களுக்கு வித்தியாசம் என்னென்னா, என்னை சின்ன வயசில் டாக்டர் ஆகணும்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், என்னால் அவ்வளோலாம் படிக்க முடியாதுங்கப்பா, நீ விட்டுருங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் இன்னைக்கு உத்தரா வந்து அதை சாதிச்சு காட்டியிருக்காங்க.
அப்புறம் ரிலேட்டிவ்ஸில் வந்து யாருமே அவ்வளோவா படித்தவங்க, சரி அவங்க முன்னாடி வந்து கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும். அம்மா சொன்னாங்க டாக்டர் ஆனால் நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே எல்லாரும் சொல்கிறாங்க we can try நீட்னு சொல்லிட்டு நீட் எழுதினேன். அப்புறம் நீட் எழுதும் போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா எங்களுக்கு டீச் பண்ணவங்க வந்து டாக்டர்ஸ் சில பேர் வந்து டீச் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லும் போது அவ்வளோதான் ஆயே ஆகணும், ஆனால் டாக்டர் ஆகணும், இல்லைன்னா நோ, எத்தனை அட்டம்ப்ட் வேணால் எழுதிக்கலாம், டாக்டர் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து வந்திருக்கு.
பட் இது வந்து கண்டினியூஸ் ஒரு கோலாக ஒரு 4-5 இயர்ஸ் இது ஒரு தவ மாதிரியே வச்சுருந்தீங்க.
ஆமாம்,
Maybe 10th class, 11th class, 12th class எல்லாமே
ஸ்டார்டிங் ஃப்ரம் 5th R 4த்லேருந்து.
அப்போ இருந்தே ஒரு தவமாக இருந்துச்சு, டாக்டர் தான்.
ஆமாம், டாக்டர் தான் ஆகணும், இல்லை வேறு எதுவுமே ஆக வேண்டாம்.
அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா வந்து ஜஸ்ட் ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, அப்பா வந்து கேமராமேனாக இருக்காங்க.
Fantastic, thank you so much. கூட பிறந்தவங்க உங்களுக்கு
சிஸ்டர் இருக்கா, இப்போ 8th படிச்சிட்ருக்கா.
எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
Pillar government girl high school.
சென்னையில்.
ஆ, சென்னை.
ஆரம்ப காலத்திலிருந்தே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வந்தீங்க தொடர்ந்து.
இல்லை, அது ஒரு ஸ்டோரி. ஆரம்பத்தில் வந்து சிபிஎஸ்சியில் படித்தேன் கொஞ்சம் இயர்ஸ். அப்புறம் அங்கே ஃபீஸ் பே பண்ண முடியல. So again go for and matric school. So மெட்ரிக்லேயும் fees pay பண்ண முடியல அண்ட் எண்ட் கவர்மெண்ட்.
ஸோ அவ்வளோ ஷிஃப்ட் ஆயிருக்கு உங்கள் வாழ்க்கை. சிபிஎஸ்சிலேருந்து matriculation shift ஆகி
CBSE to matric to government school.
Government ஸ்கூல்னா எத்தனை ஆண்டுகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்தீங்க? எந்த கிளாஸ்ல இருந்து?
To 11th and 12th அந்த கொரோனா டைம் that.
எல்லாருமே முக்கியமான டைமில் ரிவர்ஸில் போகணும்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லோரும் வந்து மெட்ரிக்லேருந்து சிபிஎஸ்சி போகிறேன்டி, நீட் ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஸோ நான் சிபிஎஸ்சியில் நானும் சிபிஎஸ்சி தாண்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்.
இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலிங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்ல முடியும் உங்களுக்கு உறுதியாக. இதில் உங்களுக்கு 2 பாடம் கிடைச்சிருக்கு. ஒன்று கிளாஸ் ரூமில் உங்களுக்கு கிடைச்ச பாடம், அது வந்து மெஷரபிள், மார்க்கை வச்சு சொல்லிட்டோம். உத்தரா அவங்க 10th உள்ள ஸ்கோர், 11th உள்ள ஸ்கோர், அது மெஷரபிள் பாடம். ஆனால் மெஷர் பண்ண முடியாத ஒரு பாடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது உணர்ந்திருக்கீங்களா? உங்கள் லைஃபே உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கு அந்த கஷ்டத்தில். அப்பா கொஞ்சம் அப்பா அம்மாட்ட காசு இல்லை, ஸ்கூல் மாற்றணும், சங்கடம் பண்ணணும், நீட்டு கோச்சிங் தேவைப்படுமா, ஓகே ஒரு ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட் போகலாம். ஒரு மென்டலி உங்களுடைய சாலிட் ஒரு நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக பில்ட் பண்ணியிருக்கு. இது ஒரு பாடம் தானேங்க. 12 years of this journey is a lesson.
கண்டிப்பாக.
ஆனால் இதை மெஷர் பண்ண முடியாது, இதுக்கு எதுவும் மார்க்கோ எதுவும் போட முடியாது. அதனால் நிச்சயமாக நீங்கள் வந்த பாத்து வந்து உங்களுடைய மிகப்பெரிய இடத்த கொண்டு போய் உட்கார வைக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், மேபி 5 years கழிச்சு ஆண்டவன் உங்களுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து திரும்ப நம்ம சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய இடத்துக்கு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஊர்ல இருக்கீங்க?
என்னோட பேர் காயத்ரி. நான் வந்து government girls higher secondary school Ashok பில்லரில் தான் படித்தேன். என்னோடய அம்மா அப்பா 2 பேருமே படிக்கலை, ஓரளவுக்கு தான் படிச்சிருக்காங்க. அவங்கள வந்து யாருமே அதிகமாக மதிக்கலை, ரொம்ப கீழ்த்தரமாக தான் நடத்துனாங்க. என்னோடய ஃபேமிலியில் நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய எஃபெக்டை கொடுத்துருக்கேன் நான் எல்லாத்துலேயுமே. ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து தோற்று போயிட்டே இருக்கேன், ஏன்னு தெரியல. ஃபிஃப்த்து வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் தங்கச்சி பிறந்தா, ஃபீஸ் என்ன எனக்கும் அவளுக்கும் பே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க. அவளை ப்ரைவேட்டில் தான் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அப்படியே என் லைஃப் மூவ் ஆச்சு. என்னால் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்க முடியல, ரொம்ப பெரிய ஸ்கூலில் படிச்சுட்டு இப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்க அட்மாஸ்பியருக்கு என்னை மாற்றிக்கிட்டு நான் அங்கேயே படிக்க ஆரம்பித்தேன். என்னோடய ஃபேமிலிக்கு வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் சேர்த்து நீட்டுக்கு கோச்சிங் கொடுக்க முடியாது, அதனால தான் ஃப்ரீ கோச்சிங் பார்த்து சேர்த்தாங்க. தான் படித்தேன்.
தங்கச்சி எங்கே படிக்கிறாங்க இப்போ?
இப்போ அவளுக்கும் பே பண்ண முடியல. கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு.
என்ன பண்ணுறாங்க அப்பா அம்மா?
அப்பா ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் எலக்ட்ரிஷியன் அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வாட்ச்மேனாக போயிட்டுருக்காரு.
எங்கே போகிறாருன்னு தங்கம்?
கிங்ஸ் இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதில் தான் போயிட்டுருக்காரு.
சென்னைக்கு.
அது என்னால் ஏற்றுக்கவே முடியல.
ஸோ அப்பாவுடைய ஒரே ஒரு சேலரி, அந்த மனுஷனுடைய ஒரே சேலரி தான் குடும்பத்தை ரன் பண்ணுது.
ஆமாம், என் அப்பாவை நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. ஒரு எலக்ட்ரிஷியன்னாலும் அதை பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு வாட்ச்மேனாக போகிறாரு அப்படின்றத என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவருக்காகவாவது நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நிறைய நான் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹார்ட் ஒர்க் நான் கொடுத்துருக்கேன்.
சரி சரி, ஃபீல் பண்ணாத,
இதெல்லாம் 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 ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, வந்துட்டீங்களா, you reach there, almost வந்தாச்சு, you almost reached.
அழாதடி.
அந்த கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சிஸ்டர், நீங்கள் நானும் உங்களை மாதிரி ஒரு வரல அப்படின்னா கூட உங்கள் பாதையில் கொஞ்சம் பயணம் பண்ணியிருக்கேன் உங்கள் ஏஜில். பட் அதோட லெசன் எனக்கு அப்போ தெரியாது. என்னடா வாழ்க்கை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துதே, ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கேன்னு அப்போல்லாம் யோசிச்சிருப்பேன். அதான் நான் உத்தராட்ட பேசும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக என்ன பேசுகிறேன்னா, 10 ஆண்டுகள் கழித்து இதுக்கான பலன் நீங்கள் பார்ப்பீங்க. You will become mentally so strong, mentally so strong. லைஃப்பில் ஒரு லெவலுக்கு மேலே மைண்டுங்க, it's all mental. பெருசாக நீங்கள் போக போக டாக்டர் ஆவீங்க, நாளைக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுவீங்க, ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை பார்ப்பீங்க, பெரிய பெரிய பொசிஷன் வருவீங்க. அப்போ மைண்டு, இந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அந்த மைண்டை கொடுக்கும். கஷ்டத்தை பார்ப்பீங்க. ஒரு சாதாரண மணி, இப்போ நீங்கள் டாக்டர் ஆகிட்டீங்கல்ல, ஒருத்தர் வந்து வயிற்று வலின்னு உங்கள்கிட்ட வர்றாரு, சத்தியமாக நீங்கள் யாருமே ஒரு 10 ஸ்கேன் எடுத்துட்டோன்னு எழுத மாட்டீங்க, எழுத மாட்டீங்க. அது வராது உங்களுக்கு. It's in the blood, how will it come இல்லையா? அன்றைக்கி ஆப்ரேஷன் தேட்டர் ஃப்ரீயாக இருக்கும், ஒரு 2 ஆப்ரேஷன் போடுங்கப்பா, பிளட் டெஸ்ட் 10 எடு, வராது. அதனால தான் 5 ரூபா மருத்துவர்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்காங்க. நம்ம ஊரில் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர் மன் கி பாத் நிகழ்ச்சியில் ஒரு 5 ருபி டாக்டரை பற்றி பேசினார். 5 ருபி வாங்கிக்கிட்டு வேலை செய்வார். அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. கண்ணீராக இருந்தாலும் அது ஆனந்த கண்ணீர் தான். ஏன்னா உழைப்புக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து கிளியர் கோல்ஸ் உங்களுக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்னு.
என்னோட ட்ரீம் ஏன் டாக்டர் ஆகணும்னா, இந்த ஆக்சிடென்ட் கேசஸ் மோஸ்ட்டாக வந்து அவங்க கிட்ட தான் காசு நிறைய வாங்குவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் அவங்களுக்கு எப்பவுமே ஃப்ரீயாக பண்ணணும். ஏன்னா அவங்க அந்த நிலமையில எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும்ல. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்க உயிர் போயிடுமோ பொழைக்குமோன்ற நிமிஷத்தில் இவ்வளோ பணம் கொண்டு வா, அவங்க கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா நானும் அந்த மாதிரி ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் அவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது என்னோட கோல்.
இப்போ நீங்கள் ஜென்ரலாகவே நல்லா படிப்பீங்களா? 10th 12th நல்லா படிப்பீங்களா?
ம்.
ஜென்ரலாகவே கிளாஸில் ஒரு டாப் 3 ரேங்க், 4 ரேங்க், 5 ரேங்க் அந்த மாதிரி இருப்பீங்க.
வருவேன்.
ஸோ உங்களோட ஸ்டடிங் மெத்தடாலஜி வீட்டில் என்ன தான் கஷ்டமாக இருந்தால் கூட அதை கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணிவிட்டு ஸ்டடீஸ் மேலே ஒரு ஃபோக்கஸ் எப்பவுமே இருக்குமா? இல்லை வீட்டு கஷ்டத்தையும் நீங்கள் அப்படியே உள்வாங்கிக்க ஆரம்பிப்பீங்களா?
வீட்டு கஷ்டத்தையும் உள்வாங்கி அது என்னோட ஒரு நெகட்டிவ்.
உள் வாங்கிக்குவீங்க. அது பெண்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சுபாவம் இல்லைங்களா? ஆண்களாக இருந்தால் சில நேரத்தில் நம்ம ஐஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீடு ஏதோ நடக்குது, நான் ஏதோ இருக்கிறேன், நம்ம பாட்டுக்கு போவோம். நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன், நானும் அந்த மாதிரி ஒரு காலத்தில் இருந்தவன் தான். ஆனால் பெண்கள் எல்லா பிரச்சனையும் எடுத்து தலைமையில் நம்ம போட்டுக்க ஆரம்பிச்சுப்போம். நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம அப்பா அம்மா, அது நீங்கள் உள் வாங்கிக்குவீங்க.
ஆமாம்.
அது உங்களுடைய ஸ்டடீஸை பல இடத்துல அஃபெக்ட் பண்ணியிருக்கு மென்டலாக எல்லாமே.
அஃப்கோர்ஸ். ஆமாம்.
இப்போ அப்பா அம்மா நிலைமை, மனநிலை என்ன? உங்கள் நீட் ரிசல்ட் வந்துருச்சு, இப்போ உங்கள் எக்ஸ்பெக்டேஷன், மனநிலை எப்படி இருக்கு?
லாஸ்ட் டைமும் நான் அட்டன் பண்ணேன். பட் கடைசி கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு எனக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கல. பல் டாக்டருக்கு தான் கிடச்சிது. பட் என்னோட ட்ரீம்ன்றது நான் ஆக்சிடென்ட் கேசஸ் பார்க்கணும், அதுதான். நான் எப்படி டென்டலுக்கு எடுக்க முடியும் சொல்லிட்டு எனக்கு வேண்டாம், நான் அகெயின் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே ட்ரை பண்ண, உன்னால் முடியும்னா அப்படின்னா. இப்போ எம்பிபிஎஸ் எப்படியாச்சும் கிடச்சிடணும் அப்படின்றது தான் அவங்களோட ப்ரேயர்.
ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் இருக்குது இப்போ.
ஆமாம்.
கண்டிப்பாக கிடைக்கும், தைரியமாக இருக்கும். It is all end of the day. ஃபைனலாக வந்து நம்மளோட எண்ணமும் அதுவும் சேரணும், இந்த தடவை சேரணும். Because you are almost இந்த எட்ஜ் இல்லை, ஒரு ஸ்டெப் தான் நீங்கள் எடுத்து வைக்கணும். உங்களைய மாதிரி சூழ்நிலையில நீட்டு ப்ரிப்பேர் பண்ணுற குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ நீங்கள் இன்னைக்கு சொல்லணும், ஒரு 4 பேத்துக்கு அட்வைஸ் பண்ணணும், என்ன பண்ணுவீங்க?
Hard work.
Pure hard work.
Of course.
Cinema மோகம் தவிர, சோஷியல் மீடியா தவிர, டிஸ்ட்ராக்ஷன் தவிர, வெட்டி நாயம் பேசாதீங்க, என்னை மாதிரி அரசியல்வாதி பேச கேட்காதீங்க.
ஆமாம்.
Only hard work. Hard work will pay results.
Hard work. Yes sir.
Thank you.
Thank you.
நீங்கள்
என்னோட நேம் வீணாஸ்ரீ. நான் விருகம்பாக்கம் ஜெயகோபால் கரோடியா கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இப்போ நான் 12th முடிச்சிருக்கேன். என்னுடைய பேரண்ட் அப்பா வந்து ஒர்க்கர் ஃபார்மா மேனுஃபேக்சரிங்கில். 1 இயர்க்கு முன்னாடி அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் சில்ட்ரனே வந்து 4 பேர். எனக்கு 2 அக்கா, நானும் என்னோட பிரதரும் வந்து ட்வின்ஸ் 2 பேருமே. ரொம்ப ஃபேமிலி வந்து கஷ்டம் தான். அப்பாவுடைய ஒரு சேலரி தான் நாங்கள் வந்து 6 மெம்பர்ஸுமே எங்களுக்கு.
இப்போ அப்பா ஆக்சிடென்ட் ஆகி வேலைக்கு போகிறாருங்களா?
1 இயராக வந்து ஒர்க் போகாமல் இப்போ தான் திருப்பியுமே இன்னுமே அவங்களால கம்ப்ளீட்டாக நடக்க முடியாது, முன்ன மாதிரி இருக்க முடியாது. அந்த லிம்ப் வாக் பண்ணிகிட்டே தான். ஆனால் வேறு வழி இல்லை, அவரும் படுத்துட்டாருன்னா யாருமே பார்க்க முடியாதுன்றதுனால அப்பா எனக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்டோரியே வந்து சின்ன பிறந்தப்ப ஸ்டார்ட் ஆச்சு. நானும் பிரதரும் ட்வின் அப்படின்றதுனால அம்மா அப்போ ரொம்ப வீக்காக இருந்தாங்க. அப்போ வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்று வந்து மதர் காப்பாற்ற முடியும், இல்லைன்னா வந்து குழந்தைங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப ப்ரே பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க கடவுள்கிட்டலாம். ஆனால் நார்மலாகவே 2 பேருமே வந்து பிறந்துட்டோம். அம்மாவுமே எதுவும் எந்த கிரிட்டிக்கல் ப்ராப்ளமும் இல்லாமல். அப்போ அந்த டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீ எப்படி பிறந்த அப்படின்றதே வந்து தெரியல, அது நீ பெருசாகி டாக்டராகி அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா சொல்லுவாங்க.
அந்த டாக்டர்ஸே சொன்னாங்களா சின்ன வயசுலேயே. 7th standard 8th standard படிக்கிறப்ப எனக்கு வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால எனக்கு ஆர்மியில் ஜாயின் பண்ணணும். பட் சின்ன வயசுலேருந்தே டாக்டர் தான் அப்படின்னால எப்படி டைவர்ட் ஆகுறதுன்னு பார்த்தா ஆர்மி டாக்டர்னு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சு அதை என்னோட ட்ரீமாக நான் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஆர்மி டாக்டர் தான் என்னோட ட்ரீம். எப்படி எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், அப்படி நான் இறந்தாலும் பார்டரில் வந்து நாட்டுக்காக சாகணும் அப்படின்றதான் எனக்கு வந்து ஒரு எய்மாகவே இருக்குது. ஸோ எப்படி கஷ்டமாக இருக்குது.
இப்போ நமக்கு என்ன ஸ்கோரில் இருக்கோம் நம்ம?
471.
So you will get a medical seat, you will get a government medical seat.
ம் ம்
But AFMC பூனேக்கு போக முடியுமான்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்குன்னு.
மேபி மெடிக்கல் முடிச்சுட்டு திருப்பி எக்ஸாம் எழுதியும் நான் ஆர்மிக்கு போய் ஜாயின் பண்ணேன்.
நீங்கள் விட போகிறது எந்த டவுட் இவங்க you will not leave now, very clear. அது இங்கே எம்பிபிஎஸ் படித்தாலும் திரும்ப you will attack ஆர்மிக்கு தான் போகணும் அப்படின்னு.
ம்
ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நானும் வந்து யூனிஃபார்ம் போடுறதுக்கு ஒரு ப்ரிவிலேஜ். நீங்கள்
ம்
யூனிஃபார்ம் போடுற வரைக்கும் போலீஸ், ஆர்மி அப்படி இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் டே அந்த யூனிஃபார்ம் நீங்கள் போட்டிங்கன்னா, இந்த கௌரவம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, ஒரு நம்பிக்கை. ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை பார்க்குறாங்க, நீங்கள் அந்த நம்பிக்கைக்காக நீங்கள் வாழணும், அந்த ஆர்மியில் நீங்கள் நாட்டுக்காக வாழணுங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நீங்கள் யூனிஃபார்ம் போடும்பொழுது உங்கள் மனசில் ஆட்டோமேட்டிக்காக வரும். அது ஒரு மொமெண்ட், அது ஒரு மேஜிக். அது உங்களுக்கு அது கிடைக்கணும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ அதனால் you are becoming a doctor, but உங்கள் எய்ம் வந்து ஆர்மியில் டாக்டராக இருக்கணும் அப்படின்னு. இப்போ 471 is a good score. இதுக்கு முன்னாடி நீங்கள் எழுதுனீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்.
ஓகே, என்ன உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ன?
என்சிஆர்டி புக்ஸ் மட்டும் தான் ஃபாலோ பண்ணேன். பயாலஜிக்கு நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணேன். அண்ட் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் வந்து யூடியூப் வீடியோஸ் தான் பார்த்து நானே செல்ஃப் ப்ரிப் பண்ணேன்.
ஓ, இவங்க அந்த இதையே உடைச்சிட்டாங்கங்க. So traditional plus digital media ரெண்டு காம்பினேஷன்.
அண்ட் எங்கள் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க.
ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் யூடியூப் மீடியா பார்ப்பீங்களா?
அண்ட் எங்கள் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க.
நல்ல மாணவர்களுக்கெல்லாம் சொல்லணும், யூடியூப்பில் என்னென்னமோ பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு படிக்கிறவங்க படிக்கிற வீடியோ நீங்கள் பார்க்கணும். That is a lesson we are getting from our sister. இப்போ அப்பா மனநிலைமை எப்படி இருக்குது? ஏன்னா லாஸ்ட் ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பான், கொரோனா காலம், ஆக்சிடென்ட்.
2 இயர்ஸாகவே கஷ்டப்படுறாங்க.
இப்போ அப்பா மனநிலை எப்படி?
471 எடுத்துமே சீட் கிடைக்குமா அப்படின்றது டவுட்டாக இருக்கிறதுனால அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ஏன்னா அது உங்கள் கனவு, நீங்கள் ரொம்ப மேலே ஏஎஃப்எம்சி பூனே வச்சிருக்கீங்க இல்லையா? But you are becoming a doctor, so I hope and pray you will get. கண்டிப்பாக இல்லைங்களா? ஜஸ்ட் there நல்லது நடக்கணும் சிஸ்டர். Thank you.
என் பேர் வந்து ரோஃபினா. நான் படித்தது வந்து Jayagopal Garodia government girls higher secondary school. 6th to 12th வரையும் அங்கே தான் படித்தேன். அப்பா வந்து கான்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கொரோனாலேருந்து இப்போ அதுவும் எதுவும் கிடையாது. அம்மா வந்து இறந்துட்டாங்க. எதுக்காக எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணேன்னா, அம்மா வந்து அம்மாவோட ஆசை எம்பிபிஎஸ் படிக்கணும் என் பசங்க வந்து அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வந்து இறந்தாங்க. டயாலிசிஸ் அப்படின்னு பண்ணும்போது வந்து காசு வந்து ரொம்ப கேட்குறாங்க. அதுக்கு வந்து எங்களால் கொடுக்க முடியல, எதுவும் பண்ண முடியாதனால சரி நம்மளும் ஒரு டாக்டர் ஆனால் எல்லாருக்கும் பண்ணலாம், ஒரு காசு கேட்க தேவையில்ல, அவங்களையும் நம்ம ரிலேட்டிவாக நம்ம பேரண்ட்டாக நினச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அது வந்து எம்பிபிஎஸ் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கு. எங்கள் அம்மாவோட ஆசை தான் இது வந்து எம்பிபிஎஸ் பண்ணணுன்ட்டு. அவங்களுக்காக தான் இது பண்ணது, எம்பிபிஎஸ் பாஸ் ஆகணும்னு சொல்லி.
அம்மா எப்போ இறந்தாங்க சிஸ்டர்?
நான் 8th படிக்கும் போது இறந்துட்டாங்க.
உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் எப்படி? ஒரு அம்மா ரொம்ப முக்கியம் ஒரு குடும்பத்தில். சப்போர்ட் சிஸ்டம் எப்படி? அம்மா இறந்ததுக்கப்புறம் எப்படி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணீங்க, பேலன்ஸ் பண்ணீங்க லைஃப்பை?
அக்கா இருந்தா. அக்கா அப்புறம் வந்து நான் 10th படிக்கும் போது மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து நான் தான் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணிவிட்டு படிச்சுட்டு
நீங்களே ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருந்தீங்க, டெக்னிக்கலி ஃபேமிலி மேனேஜ் பண்ணுவீங்க. அப்படின்னா உங்களுக்கு உங்கள் கூட பிறந்தவங்களையும் பார்த்துக்கிட்டு
அப்புறம்.
ஃபேமிலி ரன் பண்ணிவிட்டு படிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலுமே மேனேஜ் பண்ணிவிட்டு படிச்சுட்டு தான் இருந்தேன். அம்மாவுக்கு வாங்க நீட் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்காக படித்தேன். அம்மாவோட லட்சியமாகவும் இருந்தது, இப்போ என் பிள்ளைங்க வந்து நல்லா படித்து ஒரு இதில் இருக்கணும் ஒரு அப்படின்னு சொல்லி. அதனால் அவங்களுக்காக பாஸ் பண்ணியிருக்கேன். அவங்க இருந்திருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அவங்க
அல்லாவோடு இருக்காங்க, கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ அவங்க இல்லாதது தான் இப்போ ஒரு இதாக இருக்குது.
இப்போ அப்பா ரியாக்ஷன் எப்படி? அப்பா ரியாக்ஷன்
அப்பாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், பொண்ணு வந்து பாஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி, சீட் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி அது வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட் சீட் கிடைக்கணும்.
கிடைக்கணும் அப்படின்னு. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டாக எழுதுனீங்களா? அது எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
ஃபஸ்ட் அட்டெம்ப்ட்.
கடை
Jayagopal Garodia government girls high secondary.
ஒரே ஸ்கூல்லேயே தொடர்ந்து அங்கேயே படிச்சுட்டு இருக்கீங்க. பட் உங்களுக்கு இந்த மொமெண்ட் எப்படி இருக்கு? Lot of hard work, family work, mental tension. நான் பாருங்க, 4 பேருமே 4 யூனிக் பாத், யாருமே சிமிலர் ஸ்டோரி இல்லை இல்லைங்களா? இல்லைங்களா? யாருக்குமே சேம் ஸ்டோரி இல்லை. பட் உங்களுக்கு இப்போ ஒரு சென்ஸ் ஆஃப் ரிலீஃப் இருக்கா?
எனக்கு வந்து இப்போ ஹாப்பியாக இருக்குது. நம்ம வந்து எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிட்டோம். இப்போ நிறையா பேர் வந்து எம்பிபிஎஸ் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு ரொம்ப இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பரவாயில்ல பாஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து வீட்டிலையும் பார்த்துட்டு ஃபேமிலியும் ரன் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் பேர் ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இது இருக்குது.
சிஸ்டர், இப்போ வீட்டை மேனேஜ் பண்ணுறதுன்னா என்ன, எல்லா வேலையும் நீங்களே பார்த்துக்கிட்டீங்களா?
ஆமாம், எல்லாமே.
பார்த்துக்கிட்டே படிச்சீங்க.
மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போவேன்.
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலையில் ஒரு 5 o'clock அந்த மாதிரி எந்திரிப்பேன். சமைச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு 8 o'clock ஸ்கூலுக்கு போயிடுவேன். 7:50க்கெலாம் போயிடுவேன்.
நீங்களே எல்லாம் சமைச்சு வச்சிருவீங்க வீட்டில்? அப்பாவுக்கு, குழந்தைங்க, உங்கள் சிஸ்டர், உங்கள் தங்கச்சிக்கெல்லாம்
அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. அண்ணா படிச்சிட்ருக்கான், காலேஜ் படிச்சிட்ருக்கான். அவனுக்கும் எல்லாம் சேர்த்து செஞ்சு வச்சுட்டு லன்ச்சும் செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன்.
லஞ்சு செஞ்சு வச்சு 7:50 ஸ்கூலுக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறங்க
4 o'clock விடுவாங்க. 4 o'clock வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் படிக்கணும். ஸ்கூலில் கொடுக்குற ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி அது வந்து நிறையா கொடுத்தாங்கன்னா 10:30 அந்த மாதிரி ஆகிடும். சில நேரம் சமைக்க முடிஞ்சு சமைச்சா சாப்பிட்டோம், இல்லைன்னா ஹோட்டல் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிப்போம்.
அப்பா எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
அப்பா தான் சப்போர்ட்டே பண்ணி இதுவரையும் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க எல்லாத்துக்கும்.
எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பிரிச்சுவல், ஒரு ஆண்டவன் மேல ஒரு பாரம், ஒரு நம்பிக்கை?
ஏதாச்சும் இருந்து கடவுள்கிட்ட தான் எல்லாமே சொல்லி இது பண்ணுறது. கடவுள் இருக்காங்க, எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு அது ஒரு நம்பிக்கை இருக்குது.
என்னோட இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லுவாங்க, நிறைய நண்பர்கள் படிக்கும் பொழுது காலேஜில், காவல்துறையில் 2-3 நண்பர்கள் இருந்தாங்க. அப்போ வந்து நம்முடைய இஸ்லாம் மதத்தை வந்து ரொம்ப க்ளோஸாக பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு, க்ளோஸாக நம்ம பார்த்து பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அடிப்படையில் நம்முடைய மதங்கள் வேறு வேறு இருந்தாலும் கூட ஃபைனலாக ஒரே கடவுள் தானங்க, ஒரே இடத்துக்கு தானே போகிறோம். எவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போனாலும் ஃபைனலாக கடலுக்கு போகிறோம். அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, எந்த வார்த்தை சொன்னாலும் கூட இன்ஷா அல்லாஹ் அப்படிம்பாங்க.
ம்.
நல்லது நடக்கணும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் கூட இருந்து பார்த்துக்குவாங்க. ஸோ நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல விரும்புறது இன்ஷா அல்லாஹ். நல்லது நினைக்கிறீங்க, நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லாஹ் கூட இருந்து உங்களுக்கு அதை நடத்தி காட்டுவார்.
ம்.
ரொம்ப சந்தோஷம்.